ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் வாழ அந்த இறைவனுடைய அடியை தொழுது இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாங்க. கண்ணீர் விட்டு அழுதாலும் விதி இதுதாங்க. ஜூலை முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இது நடக்கும்னு போட்டிருக்கேன், பயப்படாதீங்க. நல்லதும் நடக்கும் இல்லையா? ஒரு பரீட்சையை எடுத்துக்கிட்டா கூட பத்து பாடத்துல இருந்து கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆகுது. அதுல அதிகமா கேள்வி கேட்கறது எந்த பாடம்னு தெரிஞ்சிருந்தா நான் அதிகமா மார்க் வாங்கியிருப்பேனே, நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா அந்த பாடத்தை வந்து கவனம் கொடுத்து படிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது, அட யூகத்துக்காவது நம்ம சொல்லுவோம், அவன் சொன்னான்பா அதே மாதிரி நடந்துருச்சு அப்படிலாம் யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, இப்படி நம்ம சொல்லும் போது நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் உங்களுக்கு விதியின் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புரியுதுங்களா? நல்லதுதாங்க நடக்க போகுது, கவலையை விடுங்க. ஆடி மாதத்துல அம்மன் அருள் பெற்று அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் பனிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது? அந்த வகையில கால புருஷ சக்கரத்தோட நான்காவது ராசி கடகராசி. சந்திர பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி கடகம். அப்படின்னாவே நிறைய கனவு காணுவீங்க. சந்திர பகவான் எந்த அளவுக்கு குளிர்ச்சியா இருப்பாரோ அதே மாதிரி எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப தன்மையா இருப்பீங்க. ஆனா கோபம் அப்படிங்கிறது அதிகமா வரும். ஆனா அதற்கு வந்துட்டு சரியான காரணமும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் தொல்லையோ தொந்தரவோ கொடுக்க மாட்டீங்க. அப்பா அம்மானா ரொம்ப இஷ்டம், கூட பிறந்தவங்களுக்கும் உயிரையும் கொடுப்பீங்க. விட்டு கொடுத்து போறது தியாக உள்ளம், தாய் உள்ளம் அப்படின்னாக்க இவங்களதான் சொல்லலாம். தான் உயிரையும் கொடுத்தும் குழந்தைகளுக்காகவும் வாழ்க்கையே வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. தன்னுடைய வாழ்க்கை துணை வந்து எந்த அளவுக்கு தன்னை வந்து காயப்படுத்தினாலும் அந்த வாழ்க்கை துணைக்காக பல விதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டிவா நின்னு இருப்பீங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு தன்னை வந்து எரிச்சுக்கிட்டு குடும்பத்தை முன்னேற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கடகம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நிச்சயமா ஒரு எதிர்காலத்துல ஒரு நல்ல நிலைமையில இருக்க போறீங்க. அதை வந்துட்டு எதிர்நோக்கி உங்க வாழ்க்கை பயணத்தை உருட்டுங்க. என்ன மேடம் சொல்றீங்க, வாழ்க்கை பயணத்தை உருட்டணுமா, அப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்னா அப்படி இல்லைங்க. நமக்கும் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முயற்சிகளை மட்டும் கைவிடாம செஞ்சுக்கிட்டு இருங்க. இந்த கடக ராசியுடைய வீக்னஸ் என்ன தெரியுங்களா? எந்த ஒரு விஷயத்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது கொஞ்சம் மிஸ் ஆகும். ஏன்னா கடக ராசி சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன செய்வாரு, வளருவாரு, தேய்வாரு, மனோகாரகன். கொஞ்சம் வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன ஓட்டம் அப்படிங்கிறது அதீத சிந்தனையாவே போயிட்டு இருக்கும். ஒரு மேல ஆசைப்படுவாங்க, அதை வாங்குறதுக்கு போயிட்டும் ரிட்டர்ன் வந்து இது வாங்கணுமாலாம் யோசிப்பாங்க. சோ திட்டமிடுதல வந்து பாத்தீங்கன்னாக்கா திட்டமிடுவீங்க, ஆனா ரொம்ப ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு சொல்லி பண்றப்போ அந்த பொருளுடைய அந்த ஆசை அப்படிங்கிறத நீங்க விட்டுடுவீங்க. சோ அதீத சிந்தனை அப்படிங்கிறது ஒரு விதங்கள்ல உங்களுக்கு பிளஸ்ஸா இருந்தாலும் ஒரு விதங்கள்ல உங்களுக்கு மைனஸாவும் நிக்குது. நிறைய மன அழுத்தத்துக்கு உங்களை நீங்களே உட்படுத்திக்கிறீங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எப்பவுமே தனிமையை விரும்புறீங்க. ஆனா உங்களை வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்க யாரா இருப்பாங்க அப்படின்னாக்கா உங்க மேல பொறாமையில இருக்கிறவங்க மட்டும் தான் சொல்ல முடியும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் கடகராசிக்கு நான் சொல்லிக்கிறேங்க. உங்களை யார் ஒருத்தங்க அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே உங்களுக்கு கால்ல வந்து விழுவாங்க. இது வந்து கடவுளால எழுதப்பட்ட ஒரு உண்மை. இந்த விஷயம் நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களை ஒதுக்குனவங்களும் உங்களை வேண்டான்னு சொன்னவங்களும், ஓகேவா, உங்களை தேவையில்லாத வார்த்தைகளால வசப்பாடினவங்களும் உங்க காலடியில விழுந்திருக்கக்கூடிய அமைப்பை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி பார்க்கல அப்படின்னாலும் பார்க்கக்கூடிய காலம் கட்டாயம் வந்து கடவுள் கொடுப்பாரு. நீங்க பொறுமையா உங்க வேலையை மட்டும் செய்யுங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான் உங்களுக்கு அமைப்பு. ஏன்னா தேவாதி தேவர்களுக்கு முதல்வனை வந்துட்டு நீங்க ராசி அதிபதியா வச்சிருக்கீங்க. உங்களுடைய முதன்மை பண்பு அப்படிங்கிறது எல்லாராலையும் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம். முக்கியமா வசீகர தோற்றம் உங்களுக்கு இருக்கு இல்லையா? உங்களோட பேச்சுக்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்கள மாதிரி சாதுரியமா பேசுறதுக்கு ஒரு ஆளை நீங்க பார்க்கவே முடியாது. இவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்கா கடுமையாகவும் பேச முடியும். இவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்கா பனிச்சாரல் அப்படி மேல தூவுனா அப்படி இருக்கும். அப்படி ஒரு இன்பமாவும் பேசுறதுக்கு இவங்களை விட்டா ஆட்கள் கிடையாது. இப்பேற்பட்ட குணநலம் கொண்ட கடகராசி பல விதங்கள்ல பல துரோகங்கள்ல பல கஷ்டங்களை அன்பால பல இடங்கள்ல ஏமாந்து நின்று இருப்பீங்க. ஒருத்தன் விஷயத்த கூட வந்து பாலுன்னு சொன்னாக்கா ஓ பாலுங்களா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க இவங்களா தான் இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல ஏமாந்துருப்பாங்க. இப்பவும் ஏமாத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அது வந்து கடவுள்கிட்ட முறையிட்டுப்பாங்களே தவிர்த்து அவங்கள வந்து எதிர்த்து பேசுறது செய்யறது இவங்களால முடியும், இருந்தாலும் அதை செய்ய மாட்டாங்க. அப்புறம் உனக்கு எனக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு வாழக்கூடிய ஒரு உன்னத உயிருங்க அந்த கடகராசியை சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் பதினெட்டுக்குள்ள எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க வந்துட்டு தொடர்ந்து செய்யணும், உங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும், இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாருங்க பாக்கலாங்களா? இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்க ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடிதாங்க ஆகணும். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்துல அவங்களுடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி. உங்களுடைய போராட்ட குணத்துக்கு முருகப்பெருமானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது எப்பவுமே உங்களுக்கு துணையா வேணுங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னாக்கா அதுக்கு நீங்க தான் பொறுப்பும் ஏத்துப்பீங்க. நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னாக்கா ஏமாத்துற மேல தப்பு இல்லை, என் மேலதான் தப்பு. நான் இப்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா அது என்னுடைய தலையெழுத்து அப்படின்னு நினைப்பீங்க. பல விதங்கள்ல உங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் சரி அதை ஈஸியா கடந்து வர்றதுக்கு கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணையாவே வந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய குணம். தங்கத்துக்கு இணையா இல்ல, தங்கத்துக்கு மேலையும் உங்களை வந்துட்டு உசத்தி சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவு கடகராசி தரம் தாழாதவங்க. பல விதங்கள்ல மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, இவங்க ஏமாத்துக்காரங்க, சும்மா பேசுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும் நீங்க எந்த அளவுக்கு உண்மையா இருக்கீங்க அப்படின்னு. சோ வருத்தப்பட வேணாம்.
இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி வரத்துக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய மாற்றங்களை, நிறைய திருப்பு முனைகளை கடவுள் கொடுக்க போறாங்க. அது என்னங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரக நிலைகள் எங்கெங்க இருக்காங்க, அவங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன். உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களுடைய ஆதிக்கம் தான் கடகராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைன்னு கேட்டேனாக்கா உங்களுடைய ராசியில சூரிய பகவான், புதன் பகவான் வக்ரகதியில மற்றும் சுக்கிர பகவான், இவங்க மூன்று பேரும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க உங்க ராசியிலேயே. அடுத்த தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவானும், அவர் யாரு? நிழல் கிரகம், பாம்பு கிரகம் இல்லையா? அவர் வந்து தைரிய வீரிய ஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. அடுத்த அஷ்டமஸ்தானத்துல சந்திர பகவானும், அதாவது உங்களுடைய ராசிநாதன், இவரை தொடர்ந்து கூட்டணியில சனி பகவான் வக்ரகதியிலும் இருக்காங்க. ஏன்னா இப்போ பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு இல்லையா? சனி பகவானால எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் அப்படிதான் இருக்காரு. இந்த ஆள் வக்ரகதியில போயும் எனக்கு பெருசா வந்து முன்னேற்றம் இல்லைன்னா கூட சில பேர் புலம்புவீங்க. அதுக்கான அமைப்பு நான் சொல்றேங்க. சோ உங்களுடைய ராசிநாதனும் சனி பகவானும் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா நமக்கு சாதகமும் பாதகமும் ஒன்னா சேர்ந்து உக்காந்துருக்குன்னு சொல்லலாம். ஆனா இப்ப இவர் வக்ரகதியில இருக்கிறதுனால நம்மளுடைய ராசி அதிபதி என்ன பண்றாரு அப்படின்னா அவர் உல்டாவே இருக்கும் போதே நமக்கு பலன்களை அள்ளி தர போறாரு. முக்கியமா உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல ராகு பகவானும், லாபஸ்தானத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கூட்டணியில இப்படி கிரகங்களுடைய அமைப்பு இருக்கு. பலன்கள்னு எடுத்துக்கிட்டாக்கா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மனசுல ஏதாவது கவலை இருந்துகிட்டே இருக்கும். கடகராசிக்கு சொல்லவே தேவையில்லை, இவங்களே வந்து டிப்ரெஷனுக்குள்ள போயிடுவாங்க தேவையில்லாத விஷயத்தை நினைச்சு நினைச்சு. சோ அது வேண்டாம். திட்டமிட்டு செயலாற்றுறதுல பின்னடைவு ஏற்படலாம். நான் முன்னாடியே சொன்னேன், இவங்க திட்டமிடுறாங்க அப்படின்னா அப்படியே போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இது அப்படி அது அப்படி இது இப்படின்னு சொல்லிட்டு இப்படி திட்டமிட்டுட்டே இருப்பாங்க. கடைசியில பார்த்தா அந்த திட்டமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஸ்லெஸ்ஸா போயிடும். சோ திட்டமிடுறது வந்து கொஞ்சம் லேசாவே பண்ணுங்களேன், தப்பு கிடையாது. பக்தியில நாட்டம் அதிகரிக்கும். இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே கடகராசிக்கு ரொம்பவே பக்தி மயம்தான். சோ இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு பக்தியில நாட்டம் அதிகமாக போகுதுங்க. அடுத்ததான் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட சில்லறை சண்டைகள் வரலாங்க. நீங்க எங்க வண்டி நிறுத்துனீங்க, நீங்க ஏங்க எங்க வீட்டு வழியே போறீங்க, நீங்க ஏங்க அப்படி பண்ணீங்க இப்படி பண்ணீங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் தவிர்த்துடுங்களேன், வேண்டாம். அடுத்ததா கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதுல ரொம்பவே உறுதியா இருப்பீங்க. கடகராசிக்கு சொல்லவே வேண்டாம். என்ன சொல்றது, கொடுத்த வாக்கு காப்பாத்துறதுக்கு ரொம்பவே போராட்டப்படுவாங்க. அச்சோ அவங்களுக்கு நம்ம வாக்கு கொடுத்துட்டோம், கண்டிப்பா அதை செஞ்சே ஆகணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தூக்கம் கூட போயிடும். அது செய்யற வரைக்கும் தூக்கமே இருக்காது. அதை பத்தின சிந்தனையே ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது அந்த கேட்டாங்க பாத்தீங்களா, அவங்களே மறந்திருந்தாலும் சரி நம்ம அவங்க கூட சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு இவங்களே வாலண்டியரா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் அதை செஞ்சு கொடுத்துறேன் அப்படின்லாம் செஞ்சிருப்பீங்க. செய்ய தோணும். இவங்களா சும்மா இருந்தாலும் இவங்களுடைய மனசு இவங்களுடைய புத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்துட்டு செய்யாம விடாது. அதை சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில்ல வியாபாரம் தொடர்பான சிக்கல்கள் இருந்துச்சு இல்லையா, அந்த சிக்கல்கள்லாம் இந்த காலகட்டத்துல தீருங்க. பண வரத்து அப்படிங்கிறது திருப்திகரமா இருக்கும். அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வேலை பளு இருக்கு இல்லைங்களா, அது இந்த காலகட்டத்துல கொஞ்சம் மாதிரி அதிகமா இருக்கு போல, நம்ம தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி உணர்வீங்க. மேல் அதிகாரிகள் வந்து உங்களுடைய செயல்கள்ல குறை காணலாங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் இவனுக்கு மட்டும் குத்தம் சொல்றதுக்கு எங்க இருந்தா கிளம்பி வராங்களோ அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா உங்களுடைய மேல் அதிகாரிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய செயல்பாடுகள் ரொம்பவே பிடிக்கும். இருந்தாலும் ஏன் இவனுக்கு வந்துட்டு நம்ம ஆஹ் பாராட்டு கொடுக்கணும், ஏதாச்சும் ஒண்ணு குத்தம் சொல்லுவோமே அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. சோ அது பெருசா வந்துட்டு நீங்க கன்சிடர் பண்ணாதீங்க. சக ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கவனமா இருங்க. அவங்க கிட்டயும் உங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் தான் சொல்றேன்ல, கடகராசியை பொறுத்த வரைக்கும் சுத்தி இருக்கிறது எல்லாமே வந்து கண் திருஷ்டிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு உங்களை காலி பண்ணணும்னு மட்டும் தான் சுத்திக்கிட்டு இருக்கு ஒரு குரூப். கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், நட்பு வட்டாரமா இருக்கட்டும், ஏன் கட்டின வாழ்க்கை துணையை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய வளர்ச்சியை, உங்களுடைய செயல்பாடுகளை வந்துட்டு அவங்களுக்கு கண்ணு பொறுக்காது. இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டாலும் சின்ன சின்ன சண்டைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சோ பொறுமையா இருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது நன்மையை தரும். இல்ல அப்படின்னாக்க விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. ஏன்னா எப்பவுமே கடகராசிக்கு வந்து சண்டை சச்சரவு அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயம். ஆனா இப்பவே சண்டை போடுவாங்க, அடுத்த நிமிஷம் வந்து பேசிக்கூடிய ஒரு அமைப்பு தான் கடகராசி கிட்ட இருக்கும். குணாதிசயம் அந்த மாதிரி. அடுத்தா பிள்ளைகளுடைய படிப்புல ரொம்பவே அக்கறை காட்டுவது நல்லதுங்க. இப்ப வரைக்கும் வந்து பார்த்தோம்னாக்கா சுப நிகழ்ச்சிகள்ல இருந்து வந்த தடைகள் இருக்கு இல்லையா, அந்த தடைகள் எல்லாமே அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அகலும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்கள்ல பின்னடைவு ஏற்படலாங்க. ஓவரா வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்களுக்கு தகுந்த மாதிரியான முடிவு கிடைக்குங்க. இவரை தொடர்ந்து கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைத்தால் தாங்க நீங்க துறையில வெற்றி வாகை சூட முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த அந்த மெத்தன போக்கு மாறும். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த பாத்துக்கலாம் அப்படின்ற விஷயம் வேண்டாம், செய்யலாம் அப்படின்ற முடிவுக்கு வாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்ப நட்சத்திர பலன்களை பத்தி பார்க்கலாங்க. அப்பதான் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உடற் சோர்வு உண்டாகலாங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் தொடர்பான முயற்சிகள்ல உங்களுக்கு சாதகமான நிலை இருக்குங்க. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் அது தொடர்பான காரியங்கள்ல சில தடைகள் ஏற்பட்டு நீங்குங்க. பண வரத்து அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். நீங்க எதிர்பார்த்த பண உதவிகளும் வந்து சேருங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேல் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததா பூஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகம் தொடர்பான பணிகள் தாமதப்படலாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, ரொம்பவே கவனம் தேவை. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. சாதாரணமா பேசுவதும் ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணை கிட்ட இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவுக்காரங்களுடைய வருகை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். சில சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க கிட்ட ரொம்பவே கவனமா இருங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அடுத்த ஆயில நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது.
கடுமையா முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா பலன்கள் அதிகங்க. செலவுகள் அதிகரிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கையிருப்பை கொஞ்சம் இறுக்கி பிடிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேமிப்பை அதிகப்படுத்துங்க. அடுத்ததான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதே இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு ரொம்பவே சாதகமான சூழ்நிலை காணப்படுங்க. குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுங்க. நிறைய சந்தோஷமான செய்திகள் உங்க காதுக்கு வருங்க. மேலும் இந்த காலகட்டத்துல யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு உபத்திரமா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உதவி செய்யறது அப்படிங்கிறது இவங்களுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி இருந்தாலும் யாருக்கு உதவி செஞ்சாலும் சரிங்க, ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு உதவி செய்யுங்க. மேலும் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது உங்ககிட்ட வந்து கோச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்தாலும் அந்த சூழ்நிலை மாறும். அவங்களே உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து பேசுவாங்க. திரும்பவும் அந்த பழைய நட்பு அப்படிங்கிறது மலருங்க. அதனால மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆக மொத்தத்துல அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ஆடி பதினெட்டுக்குள்ள கடக ராசிக்கு பல விதங்கள்ல நன்மைகளை தரக்கூடிய நாட்களா தாங்க அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருகில இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று அரளிப்பூ மாலை சாற்றி அவங்களுக்கு அர்ச்சனை செய்து வணங்க எல்லா காரியங்களும் கைகூடி வரும். இதனுடன் சேர்த்து உங்களால முடிஞ்சது அப்படின்னா மஞ்சள், குங்குமம், கண்ணாடி வளையல், பூ பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்கெட் பிட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீர் கொடுக்குற மாதிரி கொடுங்க. ரொம்ப வந்து உத்தமங்க. உங்க வீட்டுல எப்பேற்பட்ட சண்டை சச்சரவு எப்படி மண்டை உடைச்சுக்கிட்டு ஒரு குடைச்சலான ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, நிச்சயமா காணாம போகும். இந்த பிரச்சனை வந்துட்டு இருந்த இடம் தெரியாம ஓடி போகும். இன்னும் கசப்பான நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அது மாறணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த ஒரு விஷயத்த செய்யும். இந்த உருண்டை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து அஞ்சு உருண்டை வெல்லத்தை வந்துட்டு வாங்கி கொடுங்க. அது வந்து பிரசாதத்துக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி கிட்ட கொடுத்துருங்க. அப்படி செய்யறப்போ அந்த வெல்லத்துடைய இனிப்பு இருக்கு இல்லையா, அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கசப்பு தன்மை மாறும். இனிப்பான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப உத்தமம். இதை வந்து அம்மன் ஆலயத்துக்கு தான் செய்யணுமான்னு கிடையாது. உங்களுக்கு குலதெய்வத்துக்கு செஞ்சாலும் இன்னும் அதீத பலன் கிடைக்கும். ரொம்பவே தாந்திரிகமான பரிகாரம் கூட செஞ்சு பார்த்துட்டு பலனை சொல்லுங்க, நல்லதே நடக்கும். இவ்வளவுதாங்க. இப்படிதான் இருக்க போகுது ஆடி மாதம் பதினெட்டுக்குள்ள நம்முடைய கடகராசியுடைய வாழ்க்கை நிலை. கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாக உங்களுக்காக நானும் கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கிறேன். இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்பந்தப்பட்ட கொஷின்ஸா இருக்கட்டும், இல்ல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சரி, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.